ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம வந்து இன்றைக்கி Krishna Jayanthi. அதனால நம்ம சிலை வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று வரைக்கும் சிலை வாங்குற ஐடியா இல்லை. அப்புறம் சொல்லிட்டு வந்து எங்கள் வீட் அவங்க அப்பா வந்து போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நாங்களும் கிளம்பி போயிட்டு சிலையெல்லாம் பார்த்து எடுத்துகிட்டு வந்தோம். நிறைய சிலை இருந்துச்சு. நம்ம வந்து கிருஷ்ணர் ஃபஸ்ட்டு வாங்கிட்டோம். அப்புறம் குட்டி கிருஷ்ணர் இருக்கிற மாதிரி அவங்க அம்மாவோட இருக்கிற மாதிரி இந்த அதே ரெண்டுமே வாங்கிட்டோம். வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டு நம்ம பிரித்து எல்லாத்தையும் பார்த்துட்டு வச்சு ரெடி பண்ணுறதுக்காக நம்மளும் பூவெல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டோம். நாங்களும் வந்து நிறைய கடையில் கேட்டோம். அந்த கடையிலலாம் ரொம்ப ரேட் அதிகமாக சொன்னாங்க. கொஞ்சம் சின்ன சிலையே ரொம்ப 200 300 அப்படின்னு சொல்லிட்டு ஓவர் ரேட் சொன்னாங்க. இந்த பெரிய சிலையை வந்து நாங்கள் 350 ரூபாய்க்கு தான் வாங்கினோம். அவங்களே 350 ரூபாய்க்கு கொடுத்துட்டாங்க. அப்புறம் சின்ன சிலை வந்து 200 ரூபாய்க்கு வாங்கினோம். அது வாங்கிட்டு நாங்களும் கிளம்பி வந்துட்டோம். அடுத்தது வந்து வீட்டில் வந்து சாமி கும்பிட்டு ஒரு வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். நான் அரிசியில் வந்து அரிசி பச்சரிசியை கொஞ்சம் ஊற போட்டு அதை மிக்சியில் அரைச்சி மாவு எடுத்து அரைச்சி வச்சுருந்தோம். அதில் தான் நான் வந்து பாதை போட்டேன். பாதை போட்டு நான் வந்து சாமிக்கு பிரசாதமாக என்ன வைக்கிறது வைக்கலான்னு பார்த்தா அவல் நாட்டு சக்கரை போட்டு வச்சேன். அவல் தாளிச்சிட்டு சுண்டல் பொங்கல் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சுட்டேன். ஏன்னா வரத்துக்கே நம்ம சிலை வாங்கிட்டு வரத்துக்கே கொஞ்சம் லேட் ஆகி போயிடுச்சு. நாங்கள் வந்து 1 மணிக்கு மேலே தான் வந்து வீட்டுக்கே வந்தோம். அதுக்கப்புறம் இந்த வேலையை ஆரம்பித்து திருப்பி 5 மணிக்குள்ளே திரும்பி எல்லாம் ரெடி பண்ணிட்டு சொல்லிட்டு எல்லாம் ரெடி பண்ணி ஆரம்பித்து 6 மணிக்கு எல்லாம் விளக்கு போட்டு ரெடி பண்ணிட்டேன். ரெடி பண்ணிட்டு வந்தேன்.
நெய் பாக்கெட்டு.
விளக்கெல்லாம் பாப்பா திரி போட்டு எண்ணெய் ஊற்றி கொடுத்துட்டா. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு நான் வந்து விளக்கு பொருத்திட்டு பூஜை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விளக்கு பொருத்தி நான் ஊதுபத்தி காட்டினேன். ஊதுபத்தி காட்டி எல்லாத்தையும் காட்டிட்டு அதுக்கப்புறம் சாமி கும்பிட்டோம்.
டிவி ஆன் பண்ணியா? டிவி ஆன் பண்ணியா? போட்டு 91 போடு.
இங்கே ஒன்று தான் இருக்கு. போனால் வாங்கிட்டு வந்து வச்சிரு. சரி, ஊதுபத்தி இல்லை, எல்லாமே இருக்குது. பெருமாள் இல்லை. அவல் வச்சாச்சு, பொங்கல் வச்சாச்சு, இதெல்லாம் வச்சாச்சு.
सयक्षोरगराक्षसम् जगद्वसे वर्ततेदं कृष्णस्य सचराचरम् इन्द्रियाणि मनोबुद्धिः सत्यं तेजो बलं धृतिः वासुदेवात्मकान्याहुः क्षेत्रं क्षेत्रज्ञ एव च सर्वा महाभूतानि धातवः जङ्गमाजङ्गमं चेदं जगन्नारायणोद्भवम् योगो ज्ञानं तथा साङ्ख्यं विद्या शिल्पादिकर्म च वेदाशास्त्राणि विज्ञानं एतत् सर्वं जनार्दनात्।
அப்புறமா கொண்டு போய் சார்ஜ் போட்டு படம் இருக்கு. வேணாம் போயிட்டுட்டா.
ஒருத்தவங்க வந்து பார்த்திங்கன்னா பாப்பா வந்து ஊதுபத்தி காட்டிகிட்டு இருக்கான். ஒருத்தவங்க கும்பிட்டுட்டு அப்புறம் தம்பியும் கும்பிட்டோம். இந்த சொல்ல சொல்லியிருந்தேன், அவனும் கும்பிட்டுட்டு ஊதுபத்தி காட்டினான். காட்டிட்டு கும்பிட்டுட்டு
ஸ்டாண்டு போதும், மணி 8. அந்த கலெக்டர் காட்டு மாதிரி பார்த்தீங்களா? போதும்.
தேங்காய் வந்து எங்கள் அவர் எங்கள் வீட்டுக்காரர் உடச்சி கொடுத்தாரு. அதை நான் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு விட்டு அதை வச்சுட்டு சாமி நம்ம நல்லபடியாக கும்பிட்டோம். கும்பிட்டு எங்கள் வீட்டு கிருஷ்ணர் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
ஏமாத்தி.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Bye friends. நம்ம சாமி கும்பிட்டு முடிச்சிட்டோம். எல்லாத்துக்கும் ஊதுபத்தி கற்பூரம்லாம் காட்டி ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்துட்டோம்.
அந்த குங்குமம் எடுத்து கொடுங்க. தொட்டு கும்பிட்றே.